வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகாய முத்திரை. ஆகாய முத்திரையோட இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா சின் முத்திரை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்திங்கன்னா. ஏன்னா இது தியானத்தில் செய்யக்கூடிய முத்திரை, அதனால் அதுக்கு பேர் சின் முத்திரை அப்படிங்கிறோம். இந்த ஆகாய முத்திரை எப்படி செய்கிறது? ஏற்கனவே நான் உங்களுக்கு கை விரலில் பஞ்சபூதத்தை பற்றி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு சுண்டு விரல் வந்து நீரை குறிக்கிறது, மோதிர விரல் வந்து உங்களுக்கு நிலம், அடுத்து பார்த்திங்கன்னா நடுவிரல் ஆகாயம், ஆள்காட்டி விரல் உங்களுக்கு வந்து காற்று, கட்டை விரல் நெருப்பு. இப்போ வந்து நம்ம ஆகாய முத்திரைக்கு ஆகாய விரல் நடுவிரலை மடக்கி உங்களுக்கு நெருப்பை போய் சமன் பண்ணுறீங்க, அதில் நெருப்பை குறைக்கிறீங்க. இப்படி ஆகாய முத்திரை பார்த்திங்கன்னா சின் முத்திரை, ஆகாய முத்திரை இந்த மாதிரி வச்சுருக்கணும். ஆகாய முத்திரை. இந்த ஆகாய முத்திரை எப்போ செய்யலாம் பார்த்திங்கன்னா காலையில் செய்யலாம், சாயந்தரம் செய்யலாம், தியானத்தின் போது வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே முத்திரை செஞ்சு பழக்கம் இல்லாதவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆகாய முத்திரை செய்யக்கூடாது. மற்ற முத்திரையெல்லாம் செஞ்சு செஞ்சு உங்களுக்கு பழக்கமானாதான் ஆகாய முத்திரை நீங்கள் வைக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆகாய முத்திரை வந்து உங்களுக்கு வாதம் உடம்பு இருக்கவங்க ஆகாய முத்திரை செய்யக்கூடாது. உடம்புல வந்து வாதம் கூடிரும் பார்த்திங்கன்னா. அடுத்து இந்த ஆகாய முத்திரை செய்கிறனால என்னென்ன நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பார்க்க போகிறோம். ஆகாயம் என்பது மேலே இருக்க வெற்றிடம் தான் நம்மளுக்கு ஆகாயம். இந்த ஆகாயம் வந்து இப்போ வள்ளுவர் சொல்லியிருக்காரு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவனே வான் உரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் சொல்லியிருக்காரு. அதாவது வையகத்தில் எவன் நெறிப்படி வாழ்கிறானோ அவன் வந்து வானில் உறையும், வானில் இருக்கும் தேவர்களுக்கு இணையாக வைக்கப்படுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. இப்போ வந்து வானம் வெற்றிடம் தான் உங்களுக்கு வந்து ஆகாயம். இந்த ஆகாயம் வந்து இந்த நம்மளோட ஐம்பூதங்களும் நம்மளுக்கு வந்து ஆகாயத்துலேருந்து தான் வருது. நீரும் நிலம் காற்று நெருப்பு எல்லாமே ஆகாயத்துலேருந்து தான் பிறந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஆகாயம்தான் எல்லாத்தோட பிறப்பிடமும் ஆகாயம்தான் அப்படிங்கிறாங்க. பார்த்திங்கன்னா சைனர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆகாயத்தை வந்து மரத்துக்கு ஒப்பிடுறாங்க, மரத்துக்கு இணையாக ஒப்பிடுறாங்க. அதாவது மரம் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட காற்றையெல்லாம் எடுத்துகிட்டு நல்ல காற்றை தரும் இல்லையா நம்மளுக்கு. அது மாதிரி ஆகாயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்ட நீரை வாங்கிட்டு நல்ல மழையை பெய்ய வைக்கும். ஆவியாகி தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா சாக்கடையில் ஓடுற தண்ணி எல்லாம் அந்த எல்லா தண்ணியுமே ஆவியாக்கி மேலே போய் நல்ல தண்ணியாக நம்மளுக்கு தரும் இல்லையா பார்த்திங்கன்னா. அதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆகாயம் வெற்றிடம் எங்கெங்கே இருக்குது உடம்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு பிரெயினில், அதாவது தலையில் வந்து மூளைக்கு இடையில வெற்றிடம் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. காதுக்குள்ளே வெற்றிடம் இருக்கிறது, மூக்குக்குள்ளே வெற்றிடம் இருக்கிறது, வாய்க்குள்ளே வெற்றிடம் இருக்கிறது, வயிறில் வெற்றிடம் இருக்குது. இந்த 5 இடத்துல நம்மளுக்கு வெற்றிடம் இருக்குது. இந்த வெற்றிடம் இருக்கும் இடத்துல எல்லாம் ஏதாவது நோய் வந்தால் உங்களுக்கு இந்த ஆகாய முத்திரை செஞ்சிங்கன்னா சரியாயிரும். பார்த்திங்கன்னா தலையில் எடுத்திங்கன்னா, பிரெயினில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிரெயின் கட்டி வந்தால் சரி.
அப்புறம் உங்களுக்கு வந்து தலை சுத்தல் இருந்தாலும் இந்த ஆகாய முத்திரை செஞ்சால் சரியாயிரும். அப்புறம் வந்து தலைவலி, அதுக்கும் ஆகாய முத்திரை செய்யலாம். தலை சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் ஆகாய முத்திரை. அடுத்து காது சம்மந்தப்பட்டதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காது இரைச்சல், காதில் சீல்வடிதல், அடுத்து வந்து காது கேட்காம மந்தமாகிறது காது, அப்புறம் வந்து யாராவது பேசிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி எதை எப்போ பார்த்தாலும் ஏதாவது சத்தம் கேட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு காதில் புண்ணு இருக்குது, அந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் ஆகாய முத்திரை செஞ்சீங்கன்னா அந்த இதெல்லாம் சரியாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூக்கில் வந்து சைனஸ் சம்மந்தப்பட்ட எல்லாமே, சளி சைனஸ் சம்மந்தப்பட்ட எல்லாமே ஆகாய முத்திரை வச்சா சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி வாயும் வயிறும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உணவு சம்மந்தப்பட்டது, செரிமானத்துக்கு இந்த ஆகாய முத்திரை செய்யும்போது செரிமானமும் சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. இந்த இதெல்லாம் ஆகாய முத்திரையில் இதெல்லாம் சரியாகும். அது போக என்னென்ன சரியாகும்னு பார்த்தீங்கன்னா மனநிலை, மனம் வந்து அமைதியாக இருக்கும். இந்த ஆகாய முத்திரை செய்யும்போது மனம் வந்து அமைதியாக இருக்கும். அதனால தான் தியானத்தப்ப இந்த ஆகாய முத்திரையை நீங்கள் செய்யும்போது தியானம் வந்து அமைதியாக நம்ம மனம் வந்து கடவுளோட ஒன்றி விடும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது சூசைட் அட்டன் பண்ணுறவங்க, ஒரு மாதிரி மனநிலை வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த ஆகாய முத்திரையை வச்சாங்கன்னா மனம் மாறிடும், தெளிவு பெறும் பார்த்தீங்கன்னா. அதாவது இப்போ சைக்காட்ரிக், அவங்க சைக்காட்ரிக் மாதிரி இருக்க பேஷண்ட்லாம் இந்த ஆகாய முத்திரையை வச்சிங்கன்னா அவங்க வந்து நல்ல நல்ல ஒரு நல்ல மனிதர் மாதிரி ஆயிடுவாங்க பார்த்தீங்கன்னா. அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாம் அந்த ஆகாய முத்திரை செய்யும்போது அவங்களோட மனம் வந்து அமைதி பெறும், நல்லா இருக்கும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகாய முத்திரை வந்து வேறு எப்படி நம்ம இந்த ஆகாய சக்தியை பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெய்லி காலையிலையோ சாயந்தரமோ போய் வானத்தை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உங்கள் கண்ணால் பார்த்தீங்கன்னாவே ஆகாய சக்தி நம்மளுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்தியான வெயில போய் நிற்காதீங்க, அதுக்காக காலையில் சாயந்தரம் போய் நீங்கள் ஆகாயத்தை உங்கள் கண்ணில் பார்த்தாலே ஆகாய சக்தி நம்மளுக்கு கிடச்சிரும். வேறு எப்படி பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்கும்போது நம்ம நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் தான் நம்மளுக்கு ஆகாய சக்தி கிடைக்கும். நம்மளோட ஆகாய சக்தி நம்மளோட உறுப்பில் எதில் ஆகாய சக்தி செயல்படுதுன்னா கல்லீரலும் உங்களுக்கு பித்தப்பையும் தான். கல்லீரலும் பித்தப்பையும் ஆகாய சக்தி தேவைப்படுற 2 உறுப்பு நம்மளுக்குள்ளே இருக்க ஆர்கானில். இந்த கல்லீரலும் பித்தப்பையும் எப்போ செயல்படும்னா நைட்டு 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இந்த கல்லீரல் பித்தப்பை செயல்படுற நேரம். அப்போ தான் நம்மளை நல்லா தூங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நல்லா தூங்குனீங்கனாவே உங்களுக்கு கேன்சர் எதுவுமே வராது, எந்த நோயுமே வராது. அந்த நேரத்தில் நல்லா தூக்கம் கொடுத்தா தான் உங்களுக்கு ஆகாய சக்தி கிடைக்கும். ஆகாய சக்தி கிடைச்சாவே உடம்புல உங்களுக்கு எந்த நோயுமே வராது பார்த்தீங்கன்னா. அதனால் தூக்கத்தில் ஆகாய சக்தி கிடைக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது ஆழ்ந்த தூக்கம். எப்படிப்பட்ட தூக்கம்னா, இப்போ குழந்தையெல்லாம் தூங்கி எந்திரிச்சிச்சுன்னா புரியாமல் அழுங்க பார்த்துங்க, அதுக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும் அதுகளோட பிரெயின் வேலை செய்ய. அப்போ தான் அதுக்கு காமாகுங்க. அப்போ நீங்கள் குழந்தையில போய் தூக்கத்தில் எழுப்புனீங்கன்னா புரியாமல் அழுங்க, அதுக்கு உடனே தெரியாது என்ன ஏதுன்னு தெரியாது பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ஒரு ஆழ்ந்த தூக்கம் வேணும் நம்மளுக்கு. எந்திரிக்கும் போது ஒன்றுமே புரியாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஆழ்ந்த தூக்கம் தான் உங்களுக்கு ஆகாய சக்தியை தரும். நம்மளாம் எந்திரிச்சோடனே நம்மளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம இங்கே இருக்கோம், டக்குன்னு நம்ம எந்திரிச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம், நடக்க ஆரம்பிச்சிருவோம், எல்லாம் செஞ்சிருவோம். ஆனால் குழந்தைகள் வந்து கொஞ்சம் நேரம் ஆகும், அதுகளுக்கு அது சுய நினைவுக்கு வர கொஞ்சம் நேரம் ஆகும். அப்போ தான் ஆகாய சக்தி கிடைக்குதுன்னு இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கே சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம மத்தியானம் தூங்கி எந்திரிப்போம், ஐயோ இன்னைக்கு விடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்ப்போம். சாயந்தரம் நேரம் சாயந்தரமாக விடிஞ்சிருச்சா அப்படின்னு தெரியாது.
அது மாதிரி நம்மளுக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா ஆழ்ந்த தூக்கம் கிடச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஆழ்ந்த தூக்கம், இந்த ஆகாய சக்தியை பெற என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வலது கால் மேலே இடது காலை போட்டு, அதே மாதிரி கை பார்த்தீங்கன்னா இடது கை மேலே வலது கை வச்சு தூங்கணும். அதாவது கையில் வந்து வலது கை மேலே இருக்கணும், காலில் வந்து இடது கால் மேலே இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் நேரப்படுத்திட்டு இந்த மாதிரி வச்சு தூங்குனீங்கன்னா ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரும். ஆகாய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ரொம்ப நாள் தூங்காத மாதிரி நல்ல தூக்கம் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, டீப் ஸ்லீப்பிங் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா. இதை அதாவது தூங்காதவங்க, ரொம்ப ரொம்ப நாள் தூக்கம் இல்லாதவங்களாம் இந்த இதை முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா. நன்றி, வாழ்க வளத்துடன். இதை பண்ணி நீங்கள் நல்லா ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடன் வாழுங்கள். நன்றி.